Hi, welcome to Maadi vivasaayam. நம்ம இன்றைக்கி என்ன வேலை மாடி தோட்டத்தில் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மீன் அமிலங்க இதை நான் ரெடி பண்ணி வச்சு இப்போ 4 மாதம் கிட்டத்தட்ட ஆக போகுது. ஸோ மீன் அமிலத்தை வடிகட்டுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு நமக்கு தேவையானது இந்த மாதிரி ஒரு பக்கெட்டு, ஒரு போர் வலை, அதுக்கப்புறம் அதை டைட்டாக கட்டுறதுக்கு ஒரு கயிறு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அந்த பக்கெட்டில் இந்த வலையை வச்சு நல்லா இருக்க கட்டிட்டேன். இப்போ இதில் தான் நான் ஃபில்ட்ரு பண்ண போகிறேன். அந்த ரெடியான மீன் அமிலத்தை எடுத்து இதில் ஊற்றிட்டோம்னா கொஞ்சம் ஒரு தடவை அழுத்தி பிடிச்சி பார்த்துக்கோங்க இந்த வலையை உள்ளே வந்து இறங்குதான்னு. ஏன்னா வந்து லூஸாக இருந்ததுன்னா உள்ளே எல்லாமே கொட்டிடும். அதுக்காக நான் வந்து கை வச்சு அழுத்தி பார்த்துக்கிட்டேன், நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மீன் அமிலத்தை எடுத்து இந்த வலையில் ஊற்றிட்டோம்னா இது நல்லா வந்து ஃபில்டர் ஆகிடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம மீன் சக்கையை தான் போட்டோம். எப்படி வந்து அந்த மீன் வேஸ்டேஜ் ஃபுல்லாக எல்லாம் நல்லா கரைஞ்சி ஃபுல்லாகவே அதனுடைய சின்ன சின்ன முள் மட்டும்தான் இருக்குது. இப்போ இப்படியே நம்ம ஒன் டே விட்டுறலாம். அப்புறமா அது நல்லா ஃபில்டர் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி எடுத்து ஒரு நிழலான பகுதியில் இந்த மாதிரி இந்த தட்டு வச்சு மூடி வச்சுட்டேன். இப்போ ஒன் டே இப்படியே விட்டுடுவேன். அதுக்கப்புறம் நாம் இதை நல்லா வடிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வாட்டர் பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டு நமக்கு தேவையானப்போ நம்ம மாடி தோட்டத்துக்கு மண் வழியாகவும் இலை வழியாகவும் கொடுக்கலாம். நல்ல பூச்சி விரட்டியாகவும் பயிரூக்கியாகவும் இருக்கும் இது. அடுத்தது அந்த மீன் அமிலம் ரெடி பண்ணி வச்சுருந்த டப்பாயிலையும் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். ஒன் டே அதையும் விட்டுட்டோம்னா நல்லா அந்த சக்கையை மிச்சம் மீதி இருக்கிற அந்த டப்பாயில் ஒட்டி இருக்கிறது எல்லாமே நல்லா நல்லா அந்த தண்ணியில் கரைஞ்சி வந்துடும். அதையும் நம்ம திரும்பி செடிக்கு வந்து மண்ணுக்கு ஊற்றிடலாம். அடுத்து இன்றைக்கி நம்ம வந்து ஒரு முருங்கைக்காய், 2 சிகப்பு வெண்டை இருக்குது. அதுவும் நம்ம மாடி தோட்டத்தில் இன்றைக்கி பறித்து எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் செம்பருத்தி பூ, நிறைய அடுக்கு மல்லி, கொஞ்சமாக ஜாதி மல்லி. ஜாதி மல்லி சீசன் இல்லைல்ல, அதனால் வந்து ஒரு 5-6 பூக்கு தான் டெய்லி பூக்குது. ஆனால் வந்து மல்லி சீசன் இருக்கிறதுனால பாருங்கள், நம்ம மண்புழு உரம் கொடுத்ததுக்கப்புறம் நிறைய மொட்டு வச்சு நல்லாவே பூக்கள் கொடுக்குது. நம்ம இதை வந்து ஒரு 25 லிட்டர் வாட்டர் கேனில் தாங்க வச்சுருக்குறோம். நல்லா அடுக்கு மல்லி பூத்து நமக்கு பூக்கள் நிறையா கொடுத்துட்ருக்கு. அடுத்தது பாருங்கள், நம்ம வச்சுருக்க சொரக்காய் செடியில் சிட்டு சொரை, இதில் வந்து இப்போ பெண் பூ எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து இன்னும் 2 நாள் ஆகும் பூக்கிறதுக்கு. ஸோ இதை வந்து நம்ம சாயங்காலம் போய் தான் நாமளே வந்து ஹேண்ட் பாலினேஷன் தான் பண்ணணும். ஏன்னா அந்த நேரத்தில் பாலினேட்டர்ஸ்லாம் இருக்க மாட்டாங்க. ஈவினிங் மாடி தோட்டத்துக்கு வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால நாம் ஈவினிங் போய் போய் அந்த பூக்களை வந்து ஆண் பூக்களோடு பாலினேட் பண்ணோம். இதுதான் இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் பறித்தது. இந்த மாதிரி நிறைய garden டிப்ஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்.